நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது PS News Tamil channel. இன்றைய செய்திகள். தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமைத்தொகை குறித்து முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. மகளிர் உரிமை திட்டம் தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கி வருகிறது. மக்களின் நேரடியாக வங்கிக் கணக்கிலே செல்கிறது. பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கும் இத்திட்டம் நபர்கள் எப்போது சேர்க்கப்படுவார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. குறித்த அப்டேட் இப்பொழுது தகவல் வெளியாகியுள்ளது. சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் மகளிர் உரிமை திட்டம் விரைவில் விரிவாக்கப்படும் என்று தகவல் ஒன்றை தெரிவித்துள்ளார். தகுதியான பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். எப்போது புதிய பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள், ஆல்ரெடி பதிவு செய்தவர்கள் எப்பொழுது அவர்களுக்கு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புக்கான ஒரு அப்டேட் தகவல் வெளியாகியுள்ளது. கலைஞர் உரிமை திட்டத்தில் தகுதி இல்லாமல் சேர்ந்தவர்கள் மற்றும் இறந்தவர்களுக்கான நீக்கப்பட்டு மாதந்தோறும் ஆய்வு செய்து எல்லா பெயர்கள் நீக்கப்பட்டு வருகின்றன. மூலம் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட தகுதியில்லாத நபர்களை நீக்கப்பட்டுள்ளது. புதியதாக பதிவு செய்த நபர்களுக்கு அந்த தொகை வழங்கப்படும் என்று உறுதியளித்துள்ளார். பதிவு செய்த நபருக்கும் கிடைக்கும் என்று கூறியுள்ளார். தகவலுக்கு பிஎஸ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.